மோடி அவர்கள் இந்தியாவில் ஆட்சி செய்ததற்கு பின்பு பத்து வருடங்களாக இந்தியாவை உலக தரத்துக்கு முன்னேற்றி விட்டார், இந்தியாவை தலைகீழ புரட்டி போட்டுட்டார் அப்படின்னு பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து தொடர்ந்து தம்பட்டம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா மோடி அவர்களுடைய அரசாங்கம், ஒன்றிய அரசு தரவுகள் வந்து பல அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்களை தொடர்ந்து வெளியிட்டு விட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் ஆர்பிஐ வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து வெளியிட்டாங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தகவல் படி பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான புள்ளியியல் துறையே வெளியிட்ட அந்த தகவல், அதன்படி என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மக்கள் வந்து வாங்கும் திறன் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதற்கே கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் இதை வந்து இது ரொம்ப கவலைக்குரிய ஒரு டேட்டா, இதை வந்து கண்டிப்பாக நம்ம கவனிச்சு பார்க்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம கடந்த காலகட்டங்கள்ல வரியாக இந்த மோடி அரசாங்கம் மக்கள்கிட்ட இருந்து எவ்வளவு தொகையை வசூல் பண்றாங்க, பெரும் பணக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய தொகைகளை வந்து சலுகையாக கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி அளவிற்கு பெரும் பணக்காரர்களுக்கும் முதலாளிகளுக்கும் நிறுவனங்களுக்கும் கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனா பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு மூலமாக எத்தனை லட்சம் கோடி வந்து இந்த அரசாங்கம் வசூல் செய்திருக்கிறது. மறைமுக வரியாக இருக்கட்டும், நேரடி வரியாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து அதிகப்படியான வரி விதிப்புகளை மக்கள் மீது சுமத்திக்கிட்டு இருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. சரி, இப்படி பெரும்பான்மையான வரிகளை விதிச்சு என்ன சாதிச்சுட்டாங்க? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் சுதந்திர இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, கடந்த எந்த பிரதமர்களும் வாங்காத அளவுக்கு மோடி அவர்கள் மட்டும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. இதுல மட்டுமே நூறு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்கிறாரு. இந்த கடனை வாங்கி அவர் என்ன சாதித்தார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. சாதாரண நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாட்டுல நிதி கொடுக்க மாட்டாங்க, கல்வி நிதி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வேல மூத்த குடிமக்களுக்கு இருந்த சலுகைகள் எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரோ திட்ட பணிகளுக்கு பணத்தை வந்து ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க. இவ்வளவு கடன் வாங்குறாங்க, தொடர்ந்து மக்கள் மீது வரியை சுமத்துறாங்க. ஆனா நாட்டுல என்னதான் நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குக்கு ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. N S S O அப்படின்னு சொல்லக்கூடிய National Sample Survey of Office அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம், ஒன்றிய அரசினுடைய அதிகாரப்பூர்வ நிறுவனம். இவர்கள் வந்து சோசியோ எக்கனாமிக் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல வந்து இந்தியாவில் பல ஆய்வுகளை நடத்தி விவரங்களை சேகரித்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இப்போ சமீபத்தில் அப்படி சப்மிட் பண்ணப்பட்ட ஒரு அறிக்கையின்படி ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் வந்து வெளிவந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடுத்தர குடும்பங்களுடைய மொத்த செலவுல சுமார் அறுபத்தைந்து சதவிகிதம் வந்து அன்றாட தேவை, உணவு, வாடகை, கல்வி, மருத்துவம் போன்ற விவகாரங்களுக்கு மட்டுமே செலவிடப்படுகிறது.
ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக இந்தியாவில் நடுத்தர வர்க்க குடும்பம் இருக்கிறாங்க. அவர்களால சேமிக்கக்கூடிய திறனை இழந்துக்கிட்டு வராங்க. அதிகப்படியான கடனை வாங்குறாங்க. ஒரு திருமணம் பண்ணுவதாக இருக்கட்டும், கல்வி மேற்படிப்பு போன்ற விவகாரத்துக்கு அவர்களால தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொந்த பணத்திலேயோ இல்லை சேமிப்பு பணத்திலேயோ அதை அஃபோர்ட் பண்ண முடியல. ஆனா கடனை வாங்கி தான் அந்த தேவைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. வருமானம் குறையாக இருக்குது, ஆனா செலவு அதிகமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் வேலை பளு அதிகமாகுது, அதற்கான ஊதியமும் கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற லெவலுக்கு எக்கானமி வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் மோடி அவர்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அந்த ஆட்சியாளர்கள்கிட்ட திறன் இருக்கிறதா? ஆனா வெளியில மட்டும் வெற்று சவுடால்களும் வாய் சவுடால்களும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வேற வேற விஷயங்களை வச்சு டைவர்ட் பண்றாங்களே தவிர உருப்படியான எக்கனாமிக் ரீஃபார்ம்ஸ் வந்து இந்த அரசாங்கம் செய்கிறதா அப்படின்னு பல்வேறு பொருளாதார அறிஞர்களும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டு அப்புறம் ஸ்மால் லோன்ஸ் வாங்கக்கூடிய ஆட்கள் அதை திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிற தரவுகளும் இந்த ஆய்வின் அடிப்படையில வெளிவந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான விவகாரம். இதை வந்து மோடி அரசு வந்து சீர்தூக்கி பார்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிர்மலா சீதாராமன்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னா, நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், வெங்காய விலை ஏறுனா என்ன ஏறாட்டி என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த பொறுப்பான ஆட்சியாளர்கள். ஏற்கனவே இப்போ அடகு வைக்கக்கூடிய தங்க நகைக்கு புதிய விதிமுறைகளை கொண்டு வந்தாங்க. மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில எதிர்ப்பு வந்தோன்னா அதுல சில விதிகளை தான் திருத்திருக்காங்களே தவிர இன்னும் முழுமையாக அதை வந்து திருத்தலை. அதுவுமே மக்கள் மத்தியில கடும் கோபத்தை உருவாக்கி இருக்குது. தொடர்ந்து பெரும் பணக்காரர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் சலுகைகள் கொடுக்குறாங்களே தவிர சாமானிய மக்களுக்கு அவர்கள்ட்ட இருந்து அவங்க ரத்தத்தை உறிஞ்சுகிற மாதிரி மோடி அரசாங்கம் தொடர்ந்து அவங்கள வஞ்சனை தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.